வணக்கம் நண்பைங்களா. ஏண்டா என் பொண்டாட்டி என்னைய கழுவி கழுவி ஊற்றி ஒரு வீடியோ ஆடியோ போட்டு விட்டா உங்களுக்கெல்லாம் அப்படியே குஞ்சில் கோனிஸ் வச்ச மாதிரி குளு குளுன்னு இருக்க. எனக்கு இங்கே பின்னால் பெடெக்ஸில் பேம்பர்ஸ் வச்ச மாதிரி இருக்குடா. வெண்ணையலா கமாண்டு போட்டு தள்ளி இருக்கீங்க. வெண்ணெய் மாதிரி போட்டுக்கிட்டு இப்போ போட்டு என்னமோ சுமி ரொம்ப நாயவாளி அப்படியே வந்துக்கிட்டு நீ பேசுகிறது தான் கரெக்டு சுமி, நீ தான் ரொம்ப நல்லவ, இப்படி கேளு இவனை புரோக்கரை நாசமாக போனவனன்னு சொல்லி பேசுகிறீங்களே, நல்லா இருப்பீங்களா நீங்கள்லாம்? எருவு மாடுகளா? கமாண்டு போடுங்கடான்னு சொன்னால் போட்டுக்கிட்டு கேவலப்படுத்தி வச்சுருக்கீங்க, அசிங்கப்படுத்தி. கமாண்டு மாத்திரம் இன்றைக்கி ஏகப்பட்ட கமாண்டை போட்டு வச்சுருக்கீங்க. இப்படியா போட்டு கொலையாக கொண்டு தள்ளியிருக்கீங்க. எருமாட்டுக்கு பிறந்தவங்களா? இந்த வர்றேன்டா. நானூற்றி பன்னெண்டு கமாண்டு. ம் ஒரு கமாண்டு ரெண்டு கமாண்டு இல்லைப்பா, நானூற்றி பன்னெண்டு போட்டு தள்ளியிருக்காங்க.
ஐயோ. அது நானூத்தி பன்னெண்டு உள்ள லைக் பண்ணி ஒரே கமெண்ட்ல இருநூத்தி ஐம்பது பேர் லைக் பண்ணியிருக்காங்களே.
ஆ ஏய் வாயை மூடுங்கடா. அப்படியே நான் போடும்போது தான் வந்துடுவாங்க. எப்போ பாரு நான் லைவ் போட்டாலும் வீடியோ போட்டாலும் உடனே வந்துடுறாங்க. டோடோ டோடாய் டோடோ டோடாயின்னு அடிச்சுக்கிட்டு வெண்ணையலா. ஒரு மனுஷன் எப்படி வாழக்கூடாதுன்னு இவரை பார்த்து கற்றுக்கலாம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் இதுக்கு மாத்திரம் லைக் போட்டு வச்சுருக்கீங்க. சூப்பர்ரா Geetha Siva, I love you, நல்லா இருக்கு. சிங்கப்பூரில் பல வெள்ளக்கார குதிரையை ஓட்டிய சூர்யா இப்பொழுது கொடைக்கானலுக்கு வசூலுக்கு கிளம்பி தயாராகி விட்டார். எங்கள் மாமா தான் ஏஜெண்டு. யாராமே டேய் அவர்தீஸு, வாயை உடச்சி விட்டுருவேன். நாங்கள் போகிறது ஒரு மன உளைச்சலுக்கு மருந்து போட போகிறோம், அவளை கொண்டு போய் விருந்தாக்க போகலை. முகரையப்பார் வர்றேன் வேகமாக வந்து மாமா வந்து சிங்கப்பூரில் பல வெள்ளைக்கார, சிங்கப்பூரில் பூரா அப்படியே வெள்ளைக்கார குதிரையாக பறக்குது. இந்த அம்மா அங்கே போய் சளிச்சு புளிச்சு போய் இப்போ வந்து கொடைக்கானல் குதிரையை ஓட்ட வர்றாங்க. போடா வெண்ண, பாவத்தின் சம்பளம் மரணம், அது வேணால் ஒத்துக்கிறேன். பாவம் பண்ணுற உங்களுக்கும் தான் அதுதான். நான்லாம் பாவம் பண்ணி பண்ணி முடிச்சுட்டு இப்போ தான் கொஞ்சம் புண்ணியத்தை தேடிக்கிட்டு இருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி பேர்த்துக்கு ஸ்வீட்டு வாங்கி கொடுக்க, சேலை வாங்கி கொடுக்கன்னு சொல்லி. என்னடா இன்றைக்கி அதை சொல்லாமல் இருக்கேன்னு பார்த்தீங்கல்ல, இந்த சொல்ல வச்சுட்டான்ல. பாவத்தின் சம்பளம் மரணம். சூப்பர்ரா. இந்த அதுக்குள்ளே விளம்பரம் வந்துருச்சு. ஆப்ரேட்ரு நீ நல்லா இருமா. ஆனால் உன்னா விளம்பரத்தை விளம்பரத்தை வச்சுருங்க. உன் பொண்டாட்டி சுமி இல்லை என்று நேற்று தானே சொன்ன. உன் புது பொண்டாட்டி கருப்பி தானே சுப்பு. பப்புவோட சேர்த்து நீ அனிமூன் கூட்டிக்கிட்டு போ. அழகு அழகி. ஏப்பா எங்கே யாரை கூட்டு போகணும்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. சுப்புவை எங்கே கூட்டு போகணும், பப்புவை எங்கே கூட்டு போகணுங்கிறது எனங்களுக்கு தெரியும். நாங்கள் பாட்டுக்கு உள்ள நாங்கள் ஒரு மீட்டிங்கை ஓட்டிக்கிட்டு இருப்போம். இது பாட்டுக்கு எங்கிட்டாவது கிளம்பி டேட்டிங் போய்கிட்டு இருந்தால் என்னடா பண்ணுறது? பப்பு ஏற்கனவே இப்போ சடங்காகி நாலு வருஷம் ஆச்சுரா, இன்னும் மாப்பிள்ளை கிடைக்காம சுற்றிக்கிட்டு இருக்கேன். போகிறதோட போகிற பப்புவுக்கும் ஆளை பாரு, சுப்புவுக்கும் ஆளை பாருங்கிற.
இல்ல, சும்மாவே இருக்க மாட்டா வெளியே ஒன்றி.
பப்புவை கூட்டிகிட்டு போனால் புது கஸ்டமரை பார்த்ததும் அது குலைக்கும், அதனால் தொல்லையாக இருக்கும். ஓ அதுக்காக நாங்கள் பப்பு விட்டுட்டு போகிறோம். சரி இப்போ குற்றாலத்துக்கு போனோம். நான் பப்பு சூர்யா தான் போனோம். எங்கே யாரை பார்த்து எங்கே குலைச்சிச்சு, இல்லை யாரை நாங்கள் கஸ்டமராக போய் உள்ளே அளவு பண்ணோம்? ஏண்டா டேய், அவள் உள்ளுக்குள்ளே அரைகுறையாக ரூமில் படுத்திருந்ததை ஒருத்தன் கீழேருந்து மாடியில் ஏப்பா இந்தா பாரு, நான் ஒரு விஷயமா கூப்பிட்டா அப்போ தான் உட்காந்துக்கிட்டு இது பண்ணுவேன். ஏய் அடாடாடாடா அஞ்சாரு, இதே மாதிரி நீ நீ பண்ணும்போது வீடியோ போடும்போது நான் பண்ணுவேப்பா.
அட போய் தொலை. இவளை ஒருத்தன் வந்து உள்ளே இருக்கும்போது உள்ளே இருக்கும்போதுனா ஜெயிலுக்குள்ளடா லாட்ஜில் ரூமில் இருக்கும்போது அனுமதி இல்லாமல் அவனா மேலே மாடியில் ஏறி ரூமுக்கிட்ட வந்துட்டான். அப்போ எனக்கு அலறி அடிச்சுக்கிட்டு ஃபோன் பண்ணான், ஏங்க எவனோ ஒருத்தன் ரூமுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க, என்னைய காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துன க ஒரு இவடா அவ கருப்பு கரசிடா. அவளை பார்த்து நீங்கள் உட்காந்துக்கிட்டு ஏ என்ன போட்டிருக்க, கஸ்டமரை பார்த்தா குலைக்கும், அதனால் தனியாக போகிறாங்கிறீங்க. ஏன்டா வெண்ணையடா முகரையப்பார். சுமிமா சிறப்பான செருப்படி பதில் கொடுத்துருக்கீங்க. யார் அது? வரு என்னது வருணி இனியா, வருண் இனியா. ஏம்மா இது ஒரு சிறப்பான செருப்படி பதிலா? நான் கொடுக்கவா பதில்? காத்திருந்தவன் பொண்டாட்டியை நேற்று வந்தவன் கூட்டு போனான்னு ஒரு கதை இருக்குது தெரியுமா? அதை மாதிரி இருபத்தஞ்சி வருஷமாக மூணு பிள்ளையை கொடுத்து சொத்தை கொடுத்து சுகத்தை கொடுத்தவனையே சுகைலுக்காக தூக்கி எறிஞ்சவ அவ. அவளை போய் கேட்குறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. வேகமாக இங்கே வர்றது சுமிமா சூப்பர் சுமிமா, சரியான செருப்படியான பதில். இதே மாதிரி நான் கொடுக்கவா பதில்? வேணான் இருக்கேன், பேசாமல் இருந்துருங்க, அவ்வளோதான். ம் இது தேவையில்லாத கமெண்ட் ஒருத்தன் போட்டிருக்கேன். கொடைக்கானலுக்கு போகிறது தான் போகிற, போ, பப்ளிக்காக சொல்கிறேன், நீ போ, அங்கே உன்னைய தங்க விட மாட்டேன் நான், சவால்றா. டே முகிலு இங்கே வா. இதை மாதிரி நான் இங்கே எத்தனையோ ஊரில் சொன்னீங்க. இப்படித்தான் வீம்புக்கு ஒகேனக்கல் போனப்போ உன்னைய தங்க விட மாட்டேன்னு சொல்லி ரூம் ஓனரை விட்டு காலி பண்ண வச்சிங்க. உங்களுக்காகவே வீம்புக்கு அடுத்து பெங்களூர் போனோம், உங்களுக்காகவே அடுத்து வந்து குற்றாலம் வந்தோம், உங்களுக்காகவே நான் வந்து இந்த தான் இருக்குது ரூமுன்னு சொல்லி சுற்றி காட்டி உங்களுக்கு சவால் விட்டேன். இப்பையும் உனக்கு நான் சொடக்கு போட்டு சொல்கிறேன், இந்த வட்டம் கொடைக்கானலுக்கு போகும்போதே என்ட்ரி ஆன உடனேயே நாங்கள் எங்கே தங்குறோம், நாங்கள் தங்க போகிற ரூம் எவ்வளோ ரெண்ட்டு, எந்த லாட்ஜு எல்லாத்தையும் டீட்டெயிலாக ஆறு மணி லைவில் சுற்றி காட்டுவேன். உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன், நீ மாத்திரம் என்னை அந்த ரூமை விட்டு இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு கெடு வைக்கிறேன். அதுக்குள்ளே காலி பண்ண வச்சுட்டேன்னா நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் இல்லையா, நான் பல அப்பனுக்கு பிறந்தவன்டா. வாடா சவால்றா, இதுக்கு நான் ரெடிடா, உன்னால் முடிஞ்சதை நீ பாடுறா. இந்த பூச்சாண்டி காட்டுற வேலை, ஜூ கொடுக்குற வேலை என்கிட்ட வைக்காத. நான் பழைய சிக்கா கிடையாது. முதலே நாங்கள் கிளம்பும் போதே சொல்லிடுவோம், ஐயா நாங்கள் ரெண்டு பேரும் யூடியூப்பில் உள்ள சர்ச்சையான நபர்கள், ரெண்டு பேரும் செலிப்ரிட்டி, எங்களை உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் ரூமுக்கு வருவோம், வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பல வகையிலேயும் பல இடத்துல இருந்து இன்னல்கள் வரும், ஃபோன் காலை போட்டு உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. எங்களை ரூமை விட்டு காலி பண்ணக்கூடாது. ஐயாயிரம் ரூபா இல்லை, ஒரு நாளைக்கு டபுள் வாடகை பத்தாயிரம் கூட கொடுக்கறதுக்கு நாங்கள் தயார். எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நாங்கள் இளம் ஜோடிகள், ரூமுக்குள்ளே போனோம்னா வெளியே வர்றது எப்போ வருவோம், சாப்பாட்டுக்கு வருவோமா வரமாட்டோமா, இல்லை குடிப்போமா கும்மாளம் அடிப்போமா, அது எங்களுக்கே தெரியாது. ஸோ வாசலில் டூ not disturb சொல்லி போர்டு போட்டுருவோம். யாரும் வரக்கூடாது, சம்மதமான்னு கேட்டுட்டு தான் ரூமே போடுவோம். ரைட்டா? நீலாம் அந்த ஒரு ஜூ பாய்ச்சாலும் அங்கே பலிக்காது. இனிமேல் நாங்கள் எவ்வளோ அலாட்டாக போய் ரூம் போடணுமோ அப்படி போடுவோம். அதையும் மீறி நீ கால் பண்ணால் உன் நம்பரை கொண்டு போய் சைபர் கிரைமில் கொடுத்துருவோம். சம்மதமா? இல்லைன்னா அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள்ட்ட சொல்லி இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லி முடிச்சிருவோம். சரியா? பழைய மாதிரிலாம் ஏமாந்து போய் உட்காந்துக்கிட்டு பயந்து பயந்து பொட்டி புடுக்கையை தூக்கிட்டு ரூம் ரூமாக லாட்ஜ் லாட்ஜாக அலையிற ஆளுங்க நாங்கள் கிடையாது. நாங்கள் வேறு வேறு டெக்னிக்கல் எல்லாம் போயிட்டோம். நீ மூடு உன் டோக்கனை. நல்லா மொகரை மூஞ்சியும் பாரு. வர்றேன் சவால்ரா மயிருடா. கொடைக்கானலில் வந்து என்னை அப்படியே வந்து முகிலு உன் ஆட்டம்லாம் அங்கே பலிக்காது, மூடிட்டு ஓடு. ம் ஏன் சிக்கா உங்கள் மகன் கல்யாணம் என்ன ஆச்சு? இப்படியே இன்ப சுற்றுலா தானே உங்களை ஆசை? அப்படி இல்லைம்மா, என் மகனுக்கும் நான் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பொண்ணு நல்ல பொண்ணாக பார்க்கணும். குடும்ப குத்து விளக்கா, அடக்க ஒடுக்கமாக, நகை நட்டு கூட வேணான்ட்டேன். நானே இரநூத்தம்பது பவுன் நகை போட்டு இருபத்தஞ்சி லட்ச ரூபா வச்சு கொடுத்து கிராண்டாக ஒரு பொண்ணை பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்காகத்தான் அவசரப்பட்டு போய் நம்ம போய் எப்படி சொல்கிறது, ஏதோ வத்தலோ தொத்தலோ அப்படி முடிச்சிடக்கூடாது. கண்ணுக்கு லட்சணமாக குடும்பத்தில் சமைக்க தெரிஞ்ச ஒரு குடும்ப குத்து விளக்கான பொண்ணாக தேடிக்கிட்டு இருக்கிறதுனால தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக நானும் இருபத்தஞ்சி லட்ச ரூபா சேர்க்க வேணாமா? பணம் என்ன மரத்துலையா காய்க்குது? முதல்ல இவளுக்கு செட்டில்மெண்ட் இன்னும் ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ இவளுடைய கணக்கு வழக்கை முடித்து இவளுக்கு ஒரு வீடை கட்டி இவளுக்கு ஒரு பா பால் காய்ச்ச வச்சுட்டு அந்த வீட்டுடைய செட்டில்மெண்ட்டை முடிச்சுட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக என் மகனுக்கு பொண்ணு பார்க்குற வேலையில் தீவிரமாக இறங்குவேன். இதுதான் என் மனசுக்குள்ளே உள்ளது. நீங்கள் கேட்டீங்க சொல்லிட்டேன். இதெல்லாம் என்ன இன்ப சுற்றுலாவா நாங்கள் போக போகிறது? மனசில் பட்ட காயத்துக்கும் வலிகளுக்கும் மன உளைச்சலுக்கும் மருந்து போட போகிறோம். சரியா? தயவுசெய்து தப்பாக வந்து நீங்கள் வந்து இந்த மாதம் மாதம் வார வாரம் ஊர் ஊராக சுற்றுறீங்க, கஸ்டமர் அட்டன் பண்ண போகிறீங்க, நகை வாங்குறீங்க, இதெல்லாம் பேசாதீங்க. அபச்சாரமாக பேசாதீங்க, அபசகுணமாக பேசாதீங்க. சரியா? நாங்கள் போகிறது எதுக்காங்கிறது எங்களுக்கு தெரியும். சரியா? அமைதியாக இருங்க. வாங்க அடுத்த கமெண்ட் என்ன போட்டிருக்கீங்கிறத நானே பார்க்குறேன். ம் சூர்யாவுக்கு மீன் வாங்கி கொடுத்த, சுமிக்கு வாங்கி கொடுக்கல. அப்போ சூர்யா வைரம் வாங்கின, இப்போ சுமிக்கு டைமண்ட் வாங்கி கொடுறா, மோசடி பேர் வழி. இவன் என்ன சொல்ல வர்றேன் புரியுதா? சூர்யாவுக்கு டைமண்ட் வாங்கி கொடுத்த ரைட்டு, மீன் வாங்கி கொடுத்தா ரைட்டு, ஐர மீன் வாங்கி கொடுத்தா அங்கேயும் வாங்கி கொடுத்த. இப்போ இவளுக்கு மோதிரம் வாங்கி போட்டியில அதே மாதிரி அவளுக்கும் ஒரு மோதிரத்தை வாங்கி போடு, அவள் உன்னையே கொடைக்கானல் போயிட்டு வான்னு சொல்லுவாள். அப்படித்தானே சொல்ல வர்ற? என் பொண்டாட்டி எப்பயுமே காசு பணத்துக்கோ நகை நட்டுக்கோ ஆசைப்படாதவ. பப்புவை ஒன்றும் கிடையாது. இப்போ பிளான் என்னைக்கு போடுறோம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி என்ன கிழமை? திங்களா செவ்வாயா?
கிழமை கூட தெரியலை. வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் பிளான் போட்டிருக்கோம். வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணி இங்கேருந்து ஆரப்பாளையம் போகிற வழியில் சுமி வீட்டில் போய் பப்புவை விட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருப்போம். யாருக்கிட்டையும் பெர்மிஷன் கேட்குறதா ஐடியாவே கிடையாது. பார்த்துக்கனா பார்த்துக்கிறணும், ஆர்டர் தான். காலையில் சொன்னேன்ல, எச்சரிக்கை கிடையாது, கட்டளை. வந்து விடுவோம், பப்புவை பார்த்துக்க. ரிட்டன் வரும்போது கூப்பிட்டுட்டு வந்து பாத்திமா காலேஜுக்கிட்ட பப்புவை கூட்டு வந்து ஆட்டோவில் நில்லு, சேர் ஆட்டோவில் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துடுறோம். இதுதான் எங்களுடைய பேச்சு. இதில் ஊடால எது வந்தாலும் ஒரே வீச்சு, அவ்வளவுதான். இந்த வாடா அடுத்தவன் என்ன கமெண்ட்டை போட்டிருக்காங்கிறத பார்ப்போம். சூப்பர் ஸ்டாரு இமயமலை குகையில் மாத்திரம் உட்காந்து தியானம் பண்ணினார், இயற்கை வாசத்தில் தூங்குனார். சிக்கா நீ எங்கே போனாலும் குணா குகையில் படுத்து தியானம் பண்ணுற, கவட்ட வாசத்தில் தூங்குற. நல்ல கருத்தாக தான் இருக்குது. அவர் சத்துக்கு அவர் இமயமலையில் போய் இருக்கிறாரு, என் சத்துக்கு நான் குணா குகையில் இருக்கேன், அவ்வளவுதான். இதெல்லாம் ஒரு கேள்வி, இதெல்லாம் ஒரு பதில். போங்கடா வெண்ணையில. ம் அப்போ அந்த கருவண்டு யாரு கூட கொடைக்கானலுக்கு போக போகிறான்? என் கூட தான்டா வர்றேன். லூசுகளா, நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களுடைய கடைசி காலம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. கட்டின பொண்டாட்டியை கஷ்டப்படுத்தி வெறுப்பேற்றி இதெல்லாம் நிலைக்கவே நிலைக்காது. ஏன் பொண்டாட்டியவ நான் வெறுப்பேற்றுறேனா? இதே என்னைய புஜ்ஜு குட்டி சுகையில் குட்டி எங்கே போனார், ஸ்பேனரை போடுங்கன்னா பத்தே நிமிஷத்தில் வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா வந்துட்டீங்களான்னு பதறாளே. அப்போ அவளை என்ன சொல்கிறது? அவளுக்கு இந்த கர்மா சும்மா விடாத? எனக்கு மாத்திரம்தான் பாவம் பிடிக்குமா? அவளுக்கு பாவம் வந்து வராதா? என் சாபம் அவளை சும்மா விடுமா? நல்ல புருஷனை, இவ்வளோ பொறுமைசாலியான புருஷனை, கண் கலங்காமல் கட்டி காப்பாற்றின புருஷனை, கட்டடம் கட்டி கொடுத்த புருஷனை, ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு அழகாக வீடு வாங்கி கொடுத்த புருஷனை அல்லோல கல்லோலப்படுத்த வைக்கிறாளே, அப்போ இவளை எந்த சாமி பா பாவம் பார்க்கும்? கர்மா இஸ் பூமாராங். கண்டிப்பாக அவளுக்கும் எதிர்வினை உண்டு. எனக்கு இனிமேல் வாழ்க்கையில் எல்லாமே நல்ல காலம்தான், இனி அவளுக்கு தான் கெட்ட காலம். ரைட்டா? போடா போடா புண்ணாக்கு. கீழ்ப்பாக்கம் போகிற நேரத்தில் எதுக்கு மாமா கொடைக்கானல் போகிறேன்? கீழ்ப்பாக்கம்லாம் ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டேன் மாப்பிள்ள. இப்போ அடுத்த ஸ்டே இது வந்து கொடைக்கானல் தான் மாப்பிள்ள. சரியா? நான் கொடைக்கானல் போனாலே பெரிய நான் மனநோயாளி மாதிரியும் பைத்தியக்காரன், இவனை போய் கீழ்ப்பாக்கத்தில் சேருங்க, இவனுக்கு எதுக்கு கொடைக்கானல்? மூடுறா, உன் காசை கொடுத்திய, என் காசு என் டப்பு என் மணி என் பெட்ரோலு, நான் என் காரில் போவேன். சரியா? நீ உன் டோக்கனை மாத்திரம் மூடு, அப்படியே வந்துடுவாங்க. அக்டோபர் மாதம் நகை வாங்கியாச்சு, செப்டம்பர் மாதம் வசூல் வேட்டையில் கொடைக்கானலுக்கு போகிறாங்க, அடுத்தும் நகை வாங்குவாங்க. எல்லாமே தொழில் ரகசியம். ஆமாம், நீ வா, உன் காதில் என்னுடைய தொழில் ரகசியத்தை ஓதுறேன், போய் அதை உன் குடும்பத்தோடு வச்சு தொழில் பண்ணி அமோகமாக இரு. மெண்டல் பயல. ம் சூர்யா காலில் விழுந்தா யாராச்சும் நம்புறீங்களா? நான் அப்படி சொல்லவே இல்லையே காலில் விழுந்தான்னு. உனக்கு நிம்மதி வேணும்னா நீ சுடுகாட்டில் போய் படுத்துக்க, நாங்களும் நிம்மதியாக இருப்போம். அப்படிலாம் உன்னை நிம்மதியாக விட்டுற மாட்டேன். ஆறு மணி லீவுக்கு வருவேன், உன்னை அறுத்து கிழிப்பேன். வா சிவா, சிக்காவின் வாழைப்பழம் தானே நீ? வர்றேன் வர்றேன், சாயங்காலம் வர்றேன்.
உனக்கெல்லாம் வெக்கம் இல்லையா? கூட இருந்து உன்னை களி ஊத்துறாளே, அவளுக்கும் வெக்கம் இல்லையா? உனக்கு தண்ணி வரலன்னு சொல்கிறாளே, அப்புறம் எதுக்கு உன் கூட இன்ப சுற்றுலாவுக்கு வர்றா? இது நியாயமான கேள்வி. அதாவது இதிலிருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். நாங்கள் வந்து கொடைக்கானலுக்கு போய் சுற்றி பார்க்கவும், விழாக்கு எடுக்கவும், ஃபுட்டு விழாக்கு போடவும், போட்டிங் போகவும், ஏதாவது ராட்சச ராட்டினம் இருந்தால் சுற்றி பார்க்கவும் தான் போகிறோமே தவிர இயற்கையை ரசிக்க போகிறோம். மற்றபடி இந்த பைப்பில் தண்ணி வருதா வரலையான்னு செக்கப் பண்ணுறதுக்கோ, இல்லை வேறு ஏதாவது அந்த ஒரிஞ்சை வந்து ஒரு அடிக்கு கிரேன் மாதிரி தூக்க வைக்கிறதுக்கோ நாங்கள் போகலை. நாங்கள் போகிறது மன நிம்மதிக்காக, மன உளைச்சலில் இருக்கோம், இதுக்காக தான். காசு பணம் எனக்கு முக்கியம் இல்லை. இது வரைக்கும் எனக்கு எந்த தங்கச்சிகளும் எந்த மாப்பிள்ளைகளும் பணம் போடலை. எங்களுக்குன்னு வர்ற யூடியூப் வருமானத்தில் ஒரு பத்து பர்சன்டாவது நாங்கள் செலவு பண்ண நினை நினைக்கிறோம். அதுக்காக நாங்கள் கொடைக்கானல் போகிறோம், அவ்வளவுதான். சுமிக்கு கடைசியாக சொல்லிக்கிறேன், வெள்ளிக்கிழமை காலையில் கிளம்புறோம். அலாட்டாக இருந்துக்க. நாங்கள் வெள்ளிக்கிழமை வர்றோம்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் இலங்கைக்கு போகிறேன், நான் இன்ப சுற்றுலா போகிறேன், நான் கோ கோவளத்துக்கு போகிறேன், இல்லை கோவேரி கழுத மேலே ஏற போகிறேன்னு சொல்லி ஏதாவது வார்த்தையை விட்டுக்கிட்டு இந்த பர்த்டே கொண்டாட வந்த அன்னைக்கு வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே மாடியில் பத்து பத்து ரூமில் இருந்துக்கிட்டே நான் வீட்டில் இல்லை சம்மந்தக்காரமாக வீட்டில் போனேன்னு ஏதாவது ஏடா கூடாமல் தில்லுமுள்ள வேலை பார்த்த அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறு. கண்டுக்கிறே மாட்டேன். டைரெக்டாக நோட்டீஸ், விவாகரத்து பத்திரத்தை வரும், கையெழுத்து போட தயாராக இருக்குது. ஓகேவா? ஓகே மாப்பிள்ளைகளை, ஆறு மணியில் இவ்வளோ சந்திப்போம். பாய்.